பொதுமக்களுக்கும் வழக்காடிகளுக்கும் வழக்கை நடத்துகின்ற வழக்கறிஞர்களுக்கும் மிகப்பெரிய இடையூறையும் தனி மனித உரிமைகளை பாதிக்கின்ற அளவிலே இன்றைக்கு மத்திய அரசு ஆளுகின்ற பாரதிய ஜனதா அரசாங்கம் புதிய சட்டங்களை இயற்றி மனிதர்களின் உரிமைகளை நெரிக்கின்ற வகையிலே அதை நடைமுறைப்படுத்துவதை எதிர்த்து இந்திய கூட்டணி கட்சிகளின் வழக்கறிஞர்கள் சார்பில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் வழக்கறிஞர் பெருமக்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு எனக்கு முன்னால் உரையாற்றிய காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் வழக்கறிஞர் பெருமக்களுக்கும், அனைத்து வழக்கறிஞர்களுக்கும் நான் மறு சார்ந்திருக்கிற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே இந்த நிகழ்ச்சியை வடிவமைத்து தந்திருக்கிற அனைத்து மனித தனி மனித உரிமைகளுக்காக பேச்சுரிமைக்காக தலைவர் வைகோ அவர்கள் தொடர்ந்து போராடி குடா சட்டத்தின் முன்னிலை சிறைவாசத்தில் இருந்தாலும் கூட அவர் பேசியது அரசமைப்பு சட்டத்தின்படி சரிதான் என்று அரசமைப்பு சட்டத்தின் ஆர்டிகல் நைன்டீனை உறுதிப்படுத்தி தந்தவர்கள் தலைவர் வைகோ அவர்கள். இன்றைக்கு மிகப்பெரிய போராட்டங்களமாக இந்தியா திருநாடெங்கும் வழக்கறிஞர்களும் வழக்கறிஞர் சங்கங்களும் ஆளுகின்ற நமது மாநில முதலமைச்சர் மதிப்புக்குரிய தளபதியார் அவர்களை பார் கவுன்சில் சங்கங்கள் எல்லாம் சந்தித்து இந்த போராட்ட களத்தில் தமிழக அரசு எங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்ததன் அடிப்படையிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் இந்த போராட்டத்திற்கு அரசியலுக்கு அப்பாற்பட்டு பொதுமக்களின் நலனுக்காக பாடுபடுகின்ற இந்த அரசாங்கம் உதவி செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே வருகின்ற பாராளுமன்ற கூட்டத்தொடரிலே இதை மிகப்பெரிய விவாத பொருளாக எடுத்து செல்கின்ற அளவிற்கு, அந்த சபையை முடக்குகின்ற அளவிற்கு நடவடிக்கைகளை அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் தொடங்குவார்கள் என்ற நம்பிக்கையிலே இந்த சட்டம் மறுசீரமைப்பு செய்யப்பட வேண்டும், அதுவரைக்கும் இந்த சட்டங்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கைக்கு வலுவூட்டுகின்ற வகையில் இந்த நடக்கின்ற இந்த நிகழ்ச்சிகளுக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் வழக்கறிஞர்கள் உறுதுணையாக இருப்போம் என்று வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.